இன்னைக்கு சாலை பணியாளர்கள் ஒரு கோடி பேரை வந்து வேலையில் நியமனம் செய்வேன் அப்படின்னு ஒரு தேர்தல் அறிக்கையை வந்து ஸ்டாலின் கொடுத்துருக்கிறார். இதை சொன்ன உடனே இளைஞர்கள் எல்லாருமே வந்து பார்த்தோம்னா பொதுமக்கள் எல்லாமே வந்து மிகவும் ஆவலோடு பூரிப்போடு எல்லாமே எதிர்பார்த்து தான் புருவத்தை உயர்த்தி பார்த்துருக்கோம். அதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அளவில் தேசிய நெடுஞ்சாலையில் பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கிலோமீட்டர்ஸ், அதாவது கடந்த நவம்பர் மாதத்தில் இந்த அறிக்கை வந்திருக்கு. அந்த ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கிலோமீட்டருக்கு அஞ்சு புள்ளி அஞ்சுலேருந்து ஏழு கிலோமீட்டர் வீதத்துக்கு ஒரு அந்த ஏழு கிலோமீட்டர் இதுக்கு ஒரு நபர் தான் பணி அமர்த்த முடியுது. அப்படி பார்த்தோம்னாலே குறைஞ்சது ஒரு பதிமூணு லட்சமோ பத்து பன்னெண்டு பதிமூணு லட்சத்துக்குள்ள நபர் தான் வேலையில் அமர்த்த முடியும் சாலை பணியில். ஆனால் இப்போ ஒரு கோடி பேரை சொல்லியிருக்கிறார் ஸ்டாலின் தேர்தல் அறிக்கையில். இது நல்லா சிந்திக்கக்கூடிய ஒரு இளைஞர்கள், பொதுவானவர்கள்லாம் நல்லா, அதாவது அரசியலுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இதனுடைய உண்மை நிலவரம் புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு எழுபத்தி ஆறு பேரை வந்து வேலையில் அமர்த்தணும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலே சிரிப்பு தாங்க வருது. தேர்தல் அறிக்கையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நல்லா. அதாவது தமிழகத்தில் மட்டும் சாலை பணியாளர் ஒரு கோடி பேரை வேலை அமர்த்தணும்னு சொல்லியிருக்கிறார். ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம்லாம் கிடையாது, ஒரு கோடி பேர். அப்போ அந்த ஒரு கோடி நபருக்கும் ஒரு கிலோமீட்டருக்கு எழுபத்தி ஆறு பேரை நியமனம் பண்ண வேண்டியதாக இருக்கு. இது எங்க, இது இந்திய லெவல்ல. அப்ப நினைச்சு பாருங்க, இந்த தேர்தல் அறிக்கையில எவ்வளவு மக்களை வந்து எவ்வளவு வந்து கவர்ச்சியான ஒரு தேர்தல் அறிக்கை. ஆனா அதே சமயம் அது மக்களுக்கு பயன்படுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இல்லை. இவங்க அடுத்த தேர்தல் அறிக்கை மட்டும் இவங்க குறை சொல்றாங்க போறாங்க. இவங்களுடைய தேர்தல் அறிக்கையை அங்க உள்ள தேர்தல் அறிக்கையை தயாரிச்ச வல்லுநர்கள்லாம் எப்படி தயாரிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. இப்ப இந்த அளவுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு எழுபத்தி ஆறு பேரை வந்து நம்ம நியமனம்னா நம்ம நாடு வந்து மிகவும் ஒரு பெரிய வளர்ச்சி அடைஞ்ச நாடா இருக்கணும். இப்ப மேலவை நாடுகள்லாம் பார்த்தோம்னா சாலை பணியாளர்னு இப்ப நான் இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவில் பார்த்தோம்னாக்கா ஒவ்வொரு ஏரியாவில் பார்த்தோம்னா பத்து பேர் இருபது பேர் லைனாக நிற்பாங்க. அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி அடைஞ்ச ஒரு நாடுகளில் வந்து இப்போ நம்ம நாடு வளர்ச்சி அடையல நான் சொல்லலை, அதை யாரும் தவறாக நினைக்க வேணாம். வளர்ச்சி என்பது மேலவை நாடுகள் போல, அதாவது நம்ம நாட்டிலேருந்து வெளிநாடுகளுக்கு வந்து இந்த அளவுக்கு போய் வேலை செய்கிறோம். அப்போ எந்த அளவுக்கு இங்கே எங்களுக்கு வேலை வாய்ப்பு இருந்தால் நம்ம வருவோம், அந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் அங்கேயும் கொடுக்க முடியும். இப்போ அந்த தேர்தல் அறிக்கையை சும்மா சொல்லிட்டாங்க அப்படின்னு நானே ஏன்னா ஒரு கோடி பேரா சரி ஏற்கனவே சாலை பணியாளர் போட்டிருந்தாங்க திமுக ஆட்சியில், மகிழ்ச்சி. ஏன்னா எப்படின்னு பார்த்தோம்னா அதாவது வந்து எஜுகேஷன் ஒரு டென்த்துக்குள்ளே தான் இருக்க போகுது இது. அப்போ இந்த ப படிப்பை பாதியில் படிக்க முடியாமல் நிப்பாட்டினவங்க, அகத்தில் சில பசங்க வந்து படிக்க முடியாமல் போனது, பணம் காசு இருந்தோம், இப்படி எல்லாரும் வந்து இதை பயன்படுத்தி கண்டிப்பாக இது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன். ஏன்னா இவங்க தேர்தல் அறிக்கையில் இருக்குதே அப்படின்னு.
அப்போ ஆனால் இன்னைக்கு நம்ம இந்த மத்திய இதுபடி கணக்குப்படி பார்த்தோம்னா அப்போ ஒரு கிலோமீட்டருக்கு எழுபத்தி ஆறு பேரை போடணும். இது சாத்தியப்படுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. இது மக்களை எந்த அளவுக்கு ஏமாற்றக்கூடிய ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை. அப்போ எவ்வளோ ஒரு மக்களை திடீர்னு கவர்ற மாதிரி, இளைஞரை கவர்ற மாதிரி ஒரு கோடி பேர் யோசிக்கவே இல்லை நம்ம. ஐயப்பா இவ்வளோ பேர் அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனால் இன்னைக்கு அதை புள்ளி விவரத்தோட யோசிச்சோம்னா இன்னைக்கு மத்தியில உள்ள ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கிலோமீட்டரு வந்து கணக்கு பண்ணி பாருங்க. ஒரு ஒரு லட்சமா சரியா எனக்கு தெரியல, தவறு இருந்தால் அதில் இது பண்ணிக்கங்க. அப்போ அவங்களே இவ்வளோ தான் கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு கிலோமீட்டருக்கு எழுபத்தி ஆறு பேரை பணி நியமனம் செய்ய முடியுமா? அப்போ இது எவ்வளோ பெரிய ஏமாத்து வேலை. இதை வாக்காளர்களாகிய நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும்.